உலக tamil பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது, நம்ம எல்லாரும் வந்து google chrome அடிக்கடி யூஸ் பண்ணியிருப்போம், நிறைய ப்ரௌசர் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அப்போ இந்த ஒரு சில tips and tips வந்து நம்ம யாரும் யூஸ் பண்ணிருக்க மாட்டோம். அந்த tips என்ன, அந்த tricks என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மொபைல் வந்து யாராவது ஸ்பை பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம மொபைல் தொலைஞ்சு போடுவோம், அதை ட்ராக் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு சில ஆப்ஷன்களோட உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காம போய் பாருங்கள். இன்னும் ஒரு சில வீடியோஸில் உங்களுக்கு முக்கியமான வீடியோஸில் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூட இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. லேட்டஸ்ட் அப்டேஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். இது tamil tech magazine. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக சிஸ்டம் ஆகட்டும் இல்லை மொபைல் ஆகட்டும் google chrome use பண்ணாதவங்களே இருக்க முடியாது. ஸோ அப்படி google chrome நீங்கள் யூஸ் பண்ணுறதா ஒரு சில வந்து tips நான் உங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா வந்து டேப் யூஸ் பண்ணியிருக்கேன். இது சிஸ்டத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு டேப் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை மூணு வெப்சைட் வந்து மூணு டேப் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு வெப்சைட் வந்து நான் வந்து எடுத்து என்னுடைய ஹோம் ஸ்க்ரீனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னா உங்கள் மொபைல் ஹோம் ஸ்க்ரீனில் வந்து அது சேவ் ஆகிடும், ஆட் ஆகிடும். பட் எதுக்காக இது வந்து நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம ஒரு அப்ளிகேஷன் நம்ம போய்ட்டு அதை டவுன்லோட் பண்ணணும், எக்கச்சக்கமான வந்து மெமரி செலவாகும். அது மட்டும் இல்லாமல் வந்து அடிக்கடி வந்து மொபைல் ஹீட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஈவன் ரேம் கம்மியாக இருந்தாலும் கூட உங்கள் மொபைல் வந்து ஸ்லோவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஆட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து அந்த மூணு புள்ளிகளை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த தடவை வந்து request desktop site request desktop site வந்து நம்ம கிளிக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நார்மலாக பார்க்குற எந்த சைட்டுக்கும் இப்போ வந்து ஒரு வெப்சைட் மாதிரி பேக்ரவுண்டில் போயிடுச்சு. இப்போ தெரிகிற அந்த சைட்டுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஸோ இப்போ வந்து நம்ம எது வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மூணு மூணு புள்ளி கிளிக் பண்ணிவிட்டு அந்த ரிக்வஸ்ட் டெஸ்க்டாப் சைட்டை வந்து அந்த கிளிக் பண்ணி எடுத்து விட்டுவீங்கன்னா மீண்டும் நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். மறுபடியும் மூணு புள்ளி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு புக் மார்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு வெப்சைட் வந்து நம்ம வந்து ஹோம் பேஜை நம்ம யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதே வந்து நம்ம புக் மார்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த ஹோம் ஸ்க்ரீன் ஆட் பண்ணுறது ஒரு பாதுகாப்பாக இருக்காது. பட் அதே நம்ம புக் மார்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டாலும் நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். மறுபடியும் அந்த மூணு டாட்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். மூணு டாட்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு நியூ இக்னோயிட் டேப் இருக்குல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதான் வந்து இந்த இக்னோயிட் டேப் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் ரெகுலராக வந்து ஏதாவது நீங்கள் சர்ச் பண்ணாலும் அது டைரெக்டாக வந்து என்ன பண்ணும், ஹிஸ்ட்ரியில் வந்து நமக்கு சேவ் ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் சேவ் ஆக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அந்த இக்னோ இக்னோயிட் டேப் வந்து நீங்கள் கிளிக் பண்ண அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் சேவ் ஆகாது. உதாரணத்துக்கு நான் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணுறேன். ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் இன்ஜினில் சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணும்போது இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இதுவே வந்து இப்போ வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்கும்போது இந்த பேஜ் வந்து நம்ம சர்ச் பண்ண இப்போ ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் வந்து சேவ் ஆகிருக்காது.
பார்த்தீங்களா, ஹிஸ்ட்ரியில் வந்து நம்மளுக்கு போய்ட்டு சேவ் ஆகலை. ஸோ இதை வந்து நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுவோம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மூணு டேப் காட்டுது இல்லைங்களா? இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம டேப் வந்து கீழே வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணுவோங்களா, அதே வந்து அந்த அட்ரஸ் பார் மேலே வந்து நம்ம சும்மா புஷ் பண்ணி அப்படி இழுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த பேஜை வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன். மறுபடியும் த்ரீ டாட்டுக்கிட்ட போங்க. நீங்கள் வேறு வேறு சர்ச் இன்ஜினில் சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செட்டிங்கில் போய்ட்டு சர்ச் இன்ஜின் கொடுங்க. இப்போ ஆல்ரெடி உங்கள் வந்து கூகுள் chrome இல் வந்து சர்ச் இன்ஜினில் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு அது வேணாம், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு யாஹூவில் தான் எனக்கு வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் யாஹூ செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் போய்ட்டு நீங்கள் எந்த இதுவும் நீங்கள் கூகுள் chrome ஆக இருக்கட்டும், எந்த ப்ரௌசரில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா யாஹூவில் தான் போய்ட்டு வந்து உங்களுக்கு வந்து சர்ச் இன்ஜின் காட்டும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிரிக் பஸ் இருக்குது, ஏதாவது ஒன்று டைப் பண்ணுவோம், கிரிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ண வச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது எங்கே எந்த சர்ச் இன்ஜினில் சர்ச் பண்ணோம்னா யாஹூ சர்ச் இன்ஜினில் தான் போய்ட்டு சர்ச் பண்ணோம். இது வந்து ஒரு முக்கியமான ஆப்ஷன். அடுத்தது எனக்கு இந்த சர்ச் இன்ஜின் வேணாம், மறுபடியும் chrome போனோம்னா மறுபடியும் வந்து சர்ச் இன்ஜினில் போய்ட்டு chrome செலக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து கூகுள் chrome இல் வந்து இது மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய காட்டியிருக்கும். பட் வந்து ஒரு சில உபயோக உபயோகப்படுத்தாமல் இருந்திருப்பீங்க. பட் இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற உபயோகமான வீடியோக்களை வந்து உங்களோட சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண நம்ம லேட்டஸ்ட் அப்டேஷன் உங்களுக்கு உடனே கிடைச்சிடும். நன்றி, வணக்கம்.